1.5 வருஷத்துல தேர்தல் சந்திக்க போற ஒரு கட்சி அளவுக்கு துடிப்பாக விஜயுடைய கட்சி இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை தான். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேரும் போதே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம தான் இருந்தது. நேரடியாக கட்சிக்கு ஃபண்டு கொடுக்குறாரு, அதனால டைரக்டா ஒரு மிகப்பெரிய பதவி வந்து கட்சியில கிட்டத்தட்ட இரண்டாம் தலைவர் அப்படின்ற அளவுக்கு அவர் உயர்த்தப்படுகிறார் அப்படின்னும் போது அது நிறைய விமர்சனங்களை வந்து எதிர்கொண்டார் திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் இருப்பார்களா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஏன் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி ஏன் விஜய் அவர்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புச்சி ஆனந்த் தான், விஜய்க்கு தெரியாமலே புச்சி ஆனந்த் அவர்கள் வந்து அதிகமாக கண்ட்ரோல் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சிருக்கும் இந்த சமயத்தில் புசி ஆனந்துக்கு இணையாக ஒரு பொறுப்பு ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டால், பாஜக கொடியாக இருந்திருந்தால், இதே அதிமுக கொடியாக இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இது மிகப்பெரிய வீரியமான பிரச்சனையாக மாறி இருக்கும் அப்படின்னு தெரியல. சொந்த கட்சியாக இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் இதில் தலையிட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் குறிக்கோளோடு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச அழுத்தம் கொடுப்பதற்கு கூட திருமாவளவன் அவர்களுக்கு மனம் இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. அன்பு TN talks 24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பயங்கரமா நியூஸ்ல வந்து அடிபட ஆரம்பிச்சிருக்காரு. அரசியல் அரங்கில் மீண்டும் அவருடைய பெயர் பயங்கரமாக அடிபட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு விஷயத்துல இல்ல, பல விஷயங்களில் சேர்த்து வந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமா வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தவெக கட்சியில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போய் சேர போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்து பரவி கொண்டிருக்கிறது. ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அப்படி வந்து திருமாவளவன் கட்சியிலேருந்து இங்கே போறது அவ்வளோ முக்கியமான நியூஸா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பட் ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியும் மாற்று கட்சியிலிருந்து எத்தனை நபர்களை இழுக்க தயாராக இருக்கிறார்கள், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்றதுல தான் ஒரு கட்சியோட பலம் அப்படின்றது முடிவாகும். அதாவது MGR அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுகவை தொடங்குகிறார். அப்பொழுது நிர்வாகிகள் முக்கியமானவர்கள் வந்து திமுகவிலே தங்கிடுறாங்க. ஆனால் தொண்டர்கள் சாறை சாறையாக திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு இடம்பெயர்ந்தார்கள். தொண்டர்கள் மாறுறாங்க அப்படின்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் திமுகவிலிருந்து நிர்வாகிகள் நேரடியாக அதிமுகவில் இணைய தொடங்கினார்கள். பல பேர் வந்து சட்டமன்றத்திலேயே டைரக்டா திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு ஆதரித்து கொண்டிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதனால் டைரக்டா ஒரு எம்எல்ஏவா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நேரடியாக நீங்கள் இன்னொரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்போ வந்து டைரக்டா ஒரு எம்எல்ஏவே எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவே திமுகவை ஆதரிக்காமல் நேரடியாக அதிமுகவை ஆதரிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக வந்து பார்த்தார்கள். அந்த மாதிரி மாற்று கட்சியிலிருந்து எத்தனை பேர் இந்த பக்கம் வராங்க அப்படின்றது தான் முக்கியமாக இருக்குது. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அண்ட் முக்கியமாக இப்போ வரைக்குமே ஒரு அதிகாரப்பூர்வமான சமூக வலைத்தளம் கூட அந்த கட்சிக்கு கிடையாது. விஜய் அவர்கள் கூட மாவட்ட செயலாளர்களெல்லாம் நாங்கள் லிஸ்ட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லும்போது டிராப் பாக்ஸ் லிங்க் தான் கொடுக்குறாரு தவிர ஒரு வெப்சைட்ல இந்த மாதிரி லிங்க் இருக்குது அப்படின்றத வந்து போட முடியல. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது தேர்தல் வரத்துக்கு, 1-1.5 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1.5 வருஷத்துல தேர்தல் சந்திக்க போகிற ஒரு கட்சி அளவுக்கு துடிப்பாக விஜயுடைய கட்சி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை தான். பட் இப்பொழுதுதான் ஒரு எஸ்டாப்ளிஷான அரசியல் கட்சி என்ன காரியம் செய்ய போகிறதோ அந்த விஷயங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேரும் போதே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் தான் இருந்தது. நேரடியாக கட்சிக்கு ஃபண்டு கொடுக்குறாரு, அதனால டைரக்டா ஒரு மிகப்பெரிய பதவி வந்து கட்சியில கிட்டத்தட்ட இரண்டாம் தலைவர் அப்படின்ற அளவுக்கு அவர் உயர்த்தப்படுகிறார் அப்படின்னும் போது அது நிறைய விமர்சனங்களை வந்து எதிர்கொண்டார் திருமாவளவன் அவர்கள். ஆனாலும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தொடர்ந்து ஆதரவை கொடுத்து வந்தார். அதே சமயம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திருமாவளவன் அவர்களின் குரலாக ஒலிக்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் நன்றாகவே எழுந்தது. காரணம், திமுகவுக்கு எதிரான அரசியல், அதாவது மெல்ல மெல்ல அந்த அரசியல் சீண்டல்கள் அப்படின்னு இருக்கணும்ல, நம்மளுடைய ரெலவன்ஸ் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சின்ன சின்ன சீண்டல் இருக்கணும் அப்படின்றதுல ஆதவ் அர்ஜுனாவை யூஸ் பண்றாரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்தது. அந்த ஒரு வகையில பார்க்கும்போது கட்சியில் ஆட்சியில் பங்கு வேண்டும், அந்த கூட்டணி ஆட்சியாக வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசிய பழைய வீடியோக்கள் கூட ட்விட்டரில் அப்லோட் செய்யப்பட்டது. அது அட்மின் செய்தார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. But time and again Adhva Arjuna அவர்கள் இதே கருத்தை வைத்துக் கொண்டிருக்கும் போது திருமாவளவன் அவர்களுடைய ஒப்புதலோடு தான் இவர் பேசுகிறாரா இல்லையா, திருமாவளவனுக்கு இல்லாமல் அவருக்கு எதிராக கலகம் செய்கிறாரா அப்படின்ற அளவுக்கு கொஸ்டின் வந்துச்சு. பட் எல்லா இடத்துலையும் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு தான் ஆதவ் அர்ஜுனா அட்ரஸ் பண்ணியிருந்தார். பட் எங்க ட்விஸ்ட் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் பற்றி அந்த புக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்ட போது அதில் விஜய் அவர்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்ட போது தான் இங்கே ட்விஸ்ட் அப்படின்றது வருது. திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் இருப்பார்களா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஏன் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி ஏன் முதல்ல அரசியல் வந்து கொஷின் எழுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி அந்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், கட்சியிலும் ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு வார்த்தையில வந்து சொன்னாங்க, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஸோ திருமாவளவன் அவர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையை நேரடியாக விஜய் அட்ரஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வரும்பொழுது திருமாவளவனை தான் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ திருமாவளவன் அவர்கள் அந்த மேடையில் விஜயோடு ஒன்றாக நின்றால் அது திமுகவுக்கு எதிராக திருமா நகர்கிறாரோ அப்படின்ற கேள்வியை வந்து எல்லார் மனதிலும் எழுப்பும். இந்த தர்ம சங்கடமான நிலையை தவிர்ப்பதற்காக அவர் வந்து அந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. பட் அந்த இடத்துல விஜய் அவர்கள் பேசினதை விட ஆதவ் அர்ஜுனா பேசினது தான் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருந்தது. சொல்லப்போனால் அந்த ஸ்டீலிங் the show அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அந்த ஒட்டுமொத்த மேடையை வந்து தனதாக மாற்றிக்கொண்டார்னு தான் சொல்லணும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் திமுகவையும் அதில் உதயநிதி அவர்களுடைய கிட்டத்தட்ட பட்டாபிஷேகம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். டைரக்டாக துணை முதல்வர் வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி உதயநிதிக்கு இருக்கிறதையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல இடங்களில் சாடியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அண்ட் விஜய் அவர்களுடைய பேச்சும் வந்து பார்த்தீங்கன்னா 200இல் வெல்வோம் என்ற இருமாப்புடன் இருப்பவர்களை தோற்கடிப்பார்கள் மக்கள் அப்படின்னு சொன்னது மூலமாக, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க நாங்கள் 200 சீட்டு ஜெயிப்போன்ட்டு. ஸோ விஜய் அவர்கள் அதை தான் குறிப்பிட்டு பேசுகிறாரோ அப்படின்ற மாதிரி அரசியல் சர்ச்சைகள் இருந்தது. இது தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் திருமாவளவன் அவர்கள் இல்லை, நான் திமுக கூட தான் இருக்க போறேன் அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. அதனால் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவர்களுடன் போய் சேரும்போதுதான் இங்கே அரசியலில் மேலும் பரபரப்பு ஏற்படுத்துகிறது. காரணம், விஜய் அவர்கள் இளைஞர்களின் வாக்கை வந்து பிரிப்பார் அப்படின்ட்டு ஒரு கணிப்பு இருக்குது. அதே சமயம் திருமாவளவன் அவர்கள் பின்னாடி ஒரு சமுதாயத்தின் வாக்குகள், குறிப்பாக இளைஞர்களின் வாக்குகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கிறது. ஸோ அந்த இளைஞர்களை குறிவைத்து விஜய் அவர்கள் இழுக்கிறாரோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இணைப்பு அப்படின்றது இளைஞர்களின் ஓட்டுகளை மேலும் கவர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆதவ் அர்ஜுனா பின்னாடி இளைஞர்கள் பலம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ பெரிய ஓட் புல்லிங் ஃபேக்டர்லாம் கிடையாது. ஆனால் அவர் ஒரு துடிப்பு மிக்க இளைஞர், கட்சிக்காக துடிப்புடன் வேலை செய்ய முடியும். விஜய் அவர்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புச்சி ஆனந்த் தான். விஜய்க்கு தெரியாமலே புச்சி ஆனந்த் அவர்கள் வந்து அதிகமாக கண்ட்ரோல் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு இருக்கும். இந்த சமயத்தில் புசி ஆனந்துக்கு இணையாக ஒரு பொறுப்பு ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டால், நிறைய பேர் சொல்றாங்க தேர்தல் ஆலோசகராகவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு, அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் பட்சத்தில் கட்சி ஒரு துடிப்போடு இளைஞர்கள் கையில் இருப்பது போல ஒரு தோற்றம் அளிக்கும். அது இளைஞர்களின் வாக்கை தானாக கொண்டு வரும். ஸோ திருமாவளவன் அவர்கள் சுதாரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது அப்படின்னு பார்க்குறோம். இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ECRல வந்து இளம் பெண்கள் துரத்தப்பட்ட விவகாரம். எல்லாருமே அந்த பாலிமர் டிவியில் வந்து வீடியோ பார்த்துருப்போம். கட்சி கொடி, திமுகவின் கட்சி கொடி வந்து அதில் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால திமுக மீது பயங்கரமான ட்ரோல்ஸ் ஆகட்டும், கண்டனங்கள் ஆகட்டும் சமூக வலைத்தளங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. பெண்களை பின்தொடர்ந்தால் சிறை தண்டனை அப்படின்ற அளவுக்கு சட்ட திருத்தம் மேற்கொண்ட பிறகு திமுகவிலிருந்தே அதற்கான ஒரு நபர் வந்து மாட்டுவார் அப்படின்ற மாதிரி யாரும் எதிர்பார்க்கல. இது வந்து திமுகவுக்கே மிகப்பெரிய தர்ம சங்கடமான நிலையாக இருக்குது. பட் ஆன்லைனில் இருக்கிற திமுகவின் உடன்பிறப்புகள் சொல்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது பலருக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். காரணம், ஒரு கட்சியின் கொடி கட்டப்பட்டு விட்டதால் மட்டுமே அது வந்து திமுகன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இதுலையும் ஆனால் தீர விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தீர விசாரிக்க வேண்டும் அப்படின்றது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் இப்படி ஒரு பாயிண்ட் திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருந்து வரும் அப்படின்ட்டு உண்மையிலேயே நம்ம எதிர்பார்க்கல. காரணம், ஒரு கட்சி கொடி கட்டப்பட்டிருக்கிறது, இது பண்ணியிருக்குது. இதே பாஜக கொடியாக இருந்திருந்தால், இதே அதிமுக கொடியாக இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இது மிகப்பெரிய வீரியமான பிரச்சனையாக மாறி இருக்கும் அப்படின்னு தெரியல. யார் அந்த சார் அப்படின்னும் போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஒன்று, அண்ணா நகர் விவகாரம் ஒன்று, அது ரெண்டுத்தையும் அப்படியே கொத்து விட்டு இவர் தான் அந்த சார் அப்படின்ட்டு அதிமுக மேலே திருப்பி விட்டாங்க. But at the same time இது ஒருவேளை பாஜக கொடியாக இருந்திருந்தால் திருமாவளவன் அவர்கள் இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விதான். பாஜக கொடி இருந்தாலும் நம்மளால் உறுதிப்பட நம்மளால் சொல்ல முடியாது. அதனால இதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். மிகப்பெரிய கடுமையான கண்டனங்கள் நிச்சயமாக திருமாவளவன் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். திமுக பேசுவதை விட திருமாவளவன் அதிகமாக திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு வருது. காரணம், 2 நாள் முன்னாடி தான் நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறியிருக்கிறார், தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகணும்ட்டு. அதை வரவேற்க வேண்டிய திருமாவளவன் அவர்கள் அதை எதிர்த்து அறிக்கை விடுகிறார். இது வலதுசாரி அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்றாரு. வலதுசாரி அரசியல் பேசக்கூடிய பாஜக பல மாநிலங்களில் முதலமைச்சர்களை தலித் சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுத்துள்ளது. அதே சமயம் ஜனாதிபதியையும் தலித் சமுதாயமாகட்டும் பழங்குடியினத்திலிருந்து ஒரு பெண்ணாகட்டும் அவங்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் திரௌபதி முர்மு என்ற பழங்குடியின பெண்ணை ஜனாதிபதி வேட்பாளராக பாஜக முன்மொழிந்த போது அந்த ஒரு பழங்குடியின பெண் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பிராமண வேட்பாளரை எதிர்கட்சிகள் நிறுத்துகிறார்கள். அதற்கும் திருமாவளவன் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார். பிளாஸ்டிக் சேர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கிண்டல் பண்ணும்போது ஆடு நினைக்கிறதுன்னு ஓனாய் கவலைப்படுற மாதிரி அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவனுக்காக எல்லாரும் பொங்கி எழுந்து குரல் கொடுத்த போது அவரே அதை பற்றி கவலைப்படவில்லை. நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா அப்படின்ட்டு தயாநிதி மாறன் அவர்கள் கேட்கும்போது இது தோழமை சுட்டல் அப்படின்ட்டு ரொம்ப சாஃப்டான ஒரு இதுவாக இருக்குது. ஸோ திமுகவிற்கு ஒரு நட்பு கட்சி, தோழமை கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு இருக்கும்பொழுது நீங்கள் ஆதரவு தெரிவிப்பது, அவர்களுடைய நிலைப்பாடுக்கு நீங்கள் சமாதானமாக போவது, இல்லை அவர் எடுக்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு நீங்களும் துணை நிற்பது அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். ஏன்னா மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு அரசியல் கூட்டணிக்கும் வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், குறைந்தபட்ச கொள்கை அப்படின்றது ஒன்று இருக்கும். ஆனால் திமுக செய்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம ஆதரிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதில் வந்து பெண்களுக்கு எந்த கட்சியிலிருந்து இந்த மாதிரி தொந்தரவு வந்தாலும் அதை கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கலாம். சொந்த கட்சியாக இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் இதில் தலையிட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் குறிக்கோளோடு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச அழுத்தம் கொடுப்பதற்கு கூட திருமாவளவன் அவர்களுக்கு மனம் இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. இந்த மாதிரி திமுகவுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா மாதிரி நபர்கள் மட்டும் கிடையாது, துடிப்பான நபர்கள் மட்டும் கிடையாது, பல கொள்கை வீரர்கள் கூட மாற்றுக் கட்சிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்னடா நம்ம கொள்கை அப்படின்றது வந்து ஒரு தலித்தை முதலமைச்சராக்கணும், தலித் மக்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான். பட் திருமாவளவன் அவர்கள் வந்து அதுவே வலதுசாரி இயக்கத்தின் அரசியல் நாடகம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ உண்மையான கொள்கை எங்கே போகுது அப்படின்னு உண்மையிலே தலித் மக்களுக்கு ஒரு கேள்வி எழாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். பட் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கொள்கையிலிருந்து விலகி போகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும் இல்லாமல் திமுகவிடம் கட்சியே சேர்த்து விடலாமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு காமன் மேனாக நம்மளுக்கு வந்து தோணுது. திருமாவளவன் அவர்கள் எடுக்கிற ஸ்டாண்ட் அப்படின்றது VCKவின் அழிவு பாதையை நோக்கி கொண்டு போகிறதா, இல்லை திமுகவின் இணைப்பு பாதையை நோக்கி கொண்டு போகிறதா அப்படின்றத உங்களுடைய கற்பனைக்கு விட்டுகிறேன். திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்டை பொறுத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.